விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்தை எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரு பெரிய ஆகப்பெரிய மாற்றமாக 9ஆம் இடத்திற்கு குரு பகவானுடைய வருகையானது அமைந்திருக்கிறது. 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் மாறுறார். 4, 10 சர்ப்பங்கள் இருக்காங்க. இந்த குரு பகவானுடைய 9ஆம் இட இருப்பு அப்படிங்கிறது 2014லேருந்து நாம் விருச்சிகராசியை பார்க்குறோம். 12/12/2014லேருந்து அப்ராக்சிமேட்டாக இந்த குரு பகவான் மாறக்கூடிய இந்த காலகட்டம் வரைக்குமே 2026 மே மாதம் வரைக்குமே மிக கடுமையான போராட்டம். விருச்சிகராசி வந்து ஒன்று அவ டிப்ரெஷனில் போயிடுவா, இல்லை மற்றவாளை டிப்ரெஷனில் போக வச்சுடுவாங்க. அப்படி ஒரு ராசி விருச்சிக ராசி. இப்போ அந்த அளவுக்கு நேரம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. இப்போ நமக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியம் சக்ஸஸ், அதில் எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம். புதிய புதிய இனோவேட்டிவான ஐடியாஸ் நமக்கு வரும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் தொழிலில் புதுசாக என்னென்னலாம் பண்ணலாம், இனோவேட்டிவான ஐடியாஸ் நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் அந்த ஐடியாஸை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நேரமாக நமக்கு இந்த வருஷமானது அமைந்திருக்கிறது. வாழ்க்கையில் எதெல்லாம் தடையாக இருந்தது அந்த தடைகள்லாம் விலகக்கூடிய ஒரு நல்ல நேரம் நமக்கு பிறந்தாச்சு. அதில் முதல் விஷயம், சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை, வீடு, மண், மனை, வாகனம், வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லா விதத்திலுமே முன்னேற்றங்கள் இந்த வருஷம் விருச்சிகராசிக்கு வந்து சேரும். பெரும் பணம் வாழ்க்கையில் உங்களால் ஈட்ட முடியும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரும் பணம் ஈட்ட முடியும். தொழில் உத்தியோகத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள், ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. தொழில் தர்ம ஜீவன ஸ்தானத்தில் கேது இருக்கார். அக்டோபருக்கு மேலே குருவும் சேர போகிறார். உள்ளபடியே 2, 5 குடைவர் தொழில் ஸ்தானத்தில் நமக்கு வரும்போது தொழிலில் நல்ல மாற்றங்கள் வரும், உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கண்டிப்பான முறையில் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு நல்ல சூழல் கனிந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். மனசில் ஒரு நல்ல ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை வரும். எந்த காரியத்திலும் தெளிவான முடிவுகள் உங்களால் எடுக்க முடியும். ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு இந்த வருஷம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வீடு, மண், மனை யோகங்கள் வந்து சேரும். மாணக்கர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இவங்க மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உலக புகழ் பெற முடியும். விளையாட்டுத்துறை மாணவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சாதனை உங்களால் பண்ண முடியும். ஆராய்ச்சித்துறை மாணவர்களுக்கு ஒரு நீங்கள் என்ன தேடுறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பான முறையில் வந்து சேரும் அப்படின்னு நாம் சொல்லலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால், ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகங்கள், அதிர்ஷ்டங்கள், பாக்கியங்கள் உங்களை வந்து சேரும். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு.